Guys, இப்போ நாங்கள் இவ்வளோ தூரம் எத்தனை கிலோமீட்டர் இப்போ வந்திருப்போம்
தெரிலப்பா.
தெரில, எத்தனை கிலோமீட்டர் வந்தோன்னே தெரியல.
தினமும் 10, அங்கே பார்த்தா 18 கிலோமீட்டர் இருக்குன்னா, அப்புறம் வந்தால் 19 இருந்துச்சு.
வரும்போது ஒரு கிலோமீட்டர் மைல் கல் இருந்துச்சு.
அப்புறம் இன்னும் தூரமாக வந்து கேட்டால் இன்னும் 20 கிலோமீட்டர் போகணுன்றாப்புல ஜமுனாமுத்தூருக்கு.
ஆமாம், வரும்போது பார்த்தா 18ன்னு போட்டிருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் வந்து பார்த்தா 19ன்னு போட்டிருக்கு. அப்புறம் இப்போ வழியில் ஒருத்தர்கிட்ட கேட்டோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் 20 கிலோமீட்டர்னு சொல்கிறார் jamunamarathur போகிறதுக்கே. இன்னும் எத்தனை கிலோமீட்டர் போகணுன்னே தெரில. சரி, மேப்பு போட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா சிக்னல் இல்லை, டவரே இல்லை.
சிக்னல் இல்லை.
உங்களுக்கும் டவர் இல்லை. டவர் இல்லைப்பா. அப்பாவுக்கும் டவர் கிடைக்கல, ஏன்னா என் ஃபோன்லேயும் டவர் கிடைக்கல.
கஷ்டப்படும்.
இப்போ செம்ம வலி கை கால்லாம்.
ம் ம்
நான் ஸ்டாப்பாக வந்தோம். அந்த ஒரு இடத்துல நிப்பாட்டி இது ரெண்டாவது ஸ்டாப்பு இப்போ பிரேக் எடுத்துருக்கிறது. இதுதான் ஏரியா, நாங்கள் வந்த ஏரியா. இது என்ன ஏரியா? பாலாமத்தூர்
ஆனால் பாரு, இங்கே பாரு, அவ்வளோ இதில் வந்து இங்கே பாரு, தோரணம் பாரு, இங்கே பாரு.
ஊராட்சின்னு போட்டிருக்கு. பாலாமத்தூர் ஊராட்சி. ஹீட்டு
ஹீட் இருக்கே, ஓவர் ஹீட் இல்லை. அப்படியே இப்படி இப்படி தொட்டாவே அப்படி சூடு கொப்பளம் வந்துடும்.
ஓவர் ஹீட் ஆகலை, சூடு இருக்கும்.
இது இப்படி அடித்து எடுக்கிற அந்த பாரு,
கொஞ்சம் ஒன்றும் இல்லை, ஹீட் இருக்குது.
ஹீட் இருக்கு. ஆனால் அவ்வளோவா இல்லை.
ஏன்னா இப்போ தான் நம்ம சர்வீஸ் விட்டோம் வண்டியை.
வண்டி சர்வீஸ் இல்லை, கூலிங் இருக்கிறனால கொஞ்சம்
கூலிங் இருக்கிறதுனால இன்ஜின் ஹீட் ஆகலை அவ்வளோவா.
கூலிங் இல்லைன்னா ஹீட்டு ஓவர் ஹீட் ஏறிடும், அப்படியே அனலாக கொதிக்கும்.
ஆமாம் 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 ஆமாம். இது ஹேர் கூல்டு கைஸ். இந்த ஃபின்ஸ் இருக்குது பாருங்கள், இதோ இந்த ஃபின்ஸு, இதெல்லாம் ஃபின்ஸு. இதில் காற்று பட்டு இன்ஜின் கூல் ஆகும். இந்த ஏரியாவே கூலிங்காக இருக்கிறதுனால இன்ஜின் ஓவர் ஹீட் ஆகலை.
வண்டி ஓட்டின்னு வந்தது நிற்க முடியல, அப்படியே பெண்டு இடுப்பு வலி, டான்ஸ் ஆடணும் போல தோணுது.
பெண்டு எடுக்குது இடுப்பு வலியே. இப்போ டைம் பாருங்கள் கைஸ், 3:28. 3:30.
4:30 5:30.
அப்பா கீழே வேற இறங்கணும்பா நம்ம.
நம்ம என்ன ஒன்றுமே புரியலையே.
அவங்கக்கிட்ட கேட்கலாமா இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்னு?
jamunamarathur வந்தால் தானே நமக்கு கணக்கு. பலாமரத்து ஊராட்சியாண்டா இது.
பலா மரத்து ஊராட்சி.
எப்பா என்னடா இது, காற்று இருக்கியா கம்மியாக இருக்கா? அப்படியே இடிக்குது.
காற்று கம்மியாக இருக்கா என்ன டயரில்?
அதான் இடிக்குது. இப்போ இடிச்சிச்சு கட்டுன்னு.
ஆமாம், எனக்கும் தெரியும், அதே மாதிரி தான் ஃபீல் ஆயிடுச்சு. இருக்குன்னு நினைக்கிறேன்ப்பா. இருக்கு இருக்கு,
லைட் அதான் ரொம்ப நல்லா லைட்டாக
லைட்டாக இறங்கியிருக்கு, இறங்கியிருக்கு. ஐயோ, எங்கள் வண்டியில் காற்று வேற லைட்டாக இறங்கியிருக்கு பின் டயரில். செமையாக இருக்கு பாருங்க, பூ போட்டிருக்காங்க.
எல்லாம் வந்து போறாங்களா, அந்த ஊர்ல இருந்து போறாங்களான்னு தெரியல.
அதான் தெரியல எனக்கு. ஜமுனாமுத்தூர்ல இருந்து தான் ஆட்டோ வருதுன்னு நினைக்கிறேன். அந்த இப்போ போன ஆட்டோ ஊர்ல இருந்து இப்போ கீழே போறாங்க, செங்கத்துக்கு போறாங்க. டிராக்டர் நான் சொன்னேன்ல கைஸ், இந்த வழியில டிராக்டர் கூட வரும்னு வந்துச்சு பாத்தீங்களா? ஏன்னா நான் கார் மேலே ஏற்றி கொண்டு வரும்போது எந்த வண்டியும் நடுவில் வரல, பைக் மட்டும் தான் வந்துச்சு. கீழே இறக்கும் போது பின்னாடி என் பின்னாடி டிராக்டர் வந்துச்சு, அதை நான் பார்த்தேன். ஓ, அப்பதான் தெரிஞ்ச, ஓ இந்த ரூட்ல டிராக்டர் கூட வருது அப்படின்னு.
Oh my God, oh my God, அட கடவுளே, என்னடா இது டேய், தெரிஞ்சிருந்தா நான் இப்போ வந்திருக்கவே மாட்டேன்டா.
கால் வலி தான்ப்பா எடுத்துக்கிச்சு. ரொம்ப டேமேஜா இருக்கு ரோடு.
டேமேஜ் டைமிங் இல்லை, டைம் இல்லை, அதான் டைம் இருந்தாலும் பரவாயில்ல.
டேமேஜ் டைமும் இல்லை இப்போ நம்மளுக்கு, டைம் இல்லை, காலும் வேற ரொம்ப.
இவ்வளோ தூரம் வந்துட்டோம், வந்து திரும்பி போறது கூட மனசு வரல. போக போக போயினே இருக்கு.
எப்போதான் ஊர் வரும்னு தெரியல.
தெரியல.
jamunamarathur.
அம்மா ஐயோ அம்மா அம்மா, அங்க இருக்கிற ஜனங்கள்லாம் எப்படா வந்து போறாங்க, இவ்வளவு மோசமா இருக்கு.
எப்பா.
அப்பா இந்த ரோடே இல்லடா டேய், முன்னையாவது நல்லா இருந்துச்சுடா.
ஆமா, ரோடு முன்ன நல்லா இருந்துச்சு, இது ரொம்ப மோசமா இருக்கு.
இப்ப நம்ம ஏதாவது வழியில தங்க வேண்டியதா இருக்குமோ என்னமோ தெரியல.
நிஜமாவா?
ஆண்டா தெரியல, அதான் பயமா இருக்கு.
எனக்கு வழியில எங்கப்பா தங்குறது?
அதான் ஒன்றும் புரியல. யார் வீட்டையாவது போய் ஆயிடும், கண்டிப்பா ஆயிடும்.
ஏன்னா கீழே இறங்குறதுக்குள்ள டைம் ஆயிடும்பா நம்மளுக்கு.
ஏன்னா நம்ம போய் அங்கேயே 5:30 ஆயிரும் போயிட்டா, அப்புறம் எப்படி நம்ம இங்கே இருந்து போக முடியும்?
திரும்பிடலாமா?
என்ன பண்ணலாம்
இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இங்க கேட்கலாம் அந்த பையன்கிட்ட. காய்கறி கடை, சின்ன கடை.
ராஜா? beemanfalls இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்குமா இங்கிருந்து? அவ்வளவுதான் இருக்குமா?
ஓகே,
சரி, போய் பார்த்துட்டே போயிடலாம்.
பார்த்து பார்த்துப்பா. கைஸ், பீமன் ஃபால்ஸுக்கு இன்னும் ஒரு 7-8 கிலோமீட்டர் இருக்குமா?
நமக்கு 8-9 கிலோமீட்டர்.
ஒரு 10 கிலோமீட்டர் இருக்குன்னு வச்சுக்கலாமே. அங்க ஒரு ரோடு போகுதுப்பா, மேல போகுதுப்பா ரோடு. ஆமா, ரோடு அங்க போகுது. இருங்க, கொஞ்சம் முன்னாடி உங்களுக்கு தெரியும்.
இது இதில் தான் போகணுமா?
பாருங்க பாருங்க, ரோடு அங்க போகுது பாருங்க.
அது என்ன அது ஒண்ணு போகுது, அது வேற ரோடு.
இது வேற ரோடுன்னு நினைக்கிறேன். வேற ரோடு. ஆமா, அது வேற ரோடு. ரொம்ப மேடு.
ஜமுனாமரத்தூர்லேருந்து 6 கிலோமீட்டர் போகணுமாப்பா. தோட்டக்கலை
தோட்டக்கலை மற்றும் மலை பயிர்கள்.
மலை பயிர்களா?
ரோடு நாசமா இருக்கு.
இங்க நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
இன்னும் 8 கிலோமீட்டர் போகிறதுக்குள்ள ஜன்னி கண்டுபிடிக்கும் போல இருக்க.
8 கிலோமீட்டர். ஆமா, 8 கிலோமீட்டர் இந்த ரோட்ல.
8-10 கிலோமீட்டர் இருக்கும்டா டேய்.
10 கிலோமீட்டர். அதான்ப்பா நான் சொன்னேன்ல, 10 கிலோமீட்டர் வரும் இன்னும்.
7, 8, 6, 7, 10.
பார்த்துட்டு சீக்கிரமா கிளம்பிடலாம்பா.
ஆனா ஜில்லுன்னுது.
அந்த ஜில்னஸ் இருக்கு.
Oh my God, oh my God,
அப்பாடி, ஸ்பீடு எடுக்கும் போது தான் ரோடு
முடியலடா. நல்லா இருக்குது. போலாம் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தா
கைஸ். போகும்போது வண்டி நான் தான் ஓட்ட போறேன். Down hill.
இந்த மாதிரி இருந்தா ரோடு பிரச்சனை, அழகா போகலாம். நல்லா இருக்கு ரோடு பிளாட்டா. ஆனா பள்ளம் பள்ளம் மோசமா இருக்கு.
ரொம்ப ஜில்லா இருக்கு.
இல்ல நல்லா இருக்கு.
ஷொட்டர் போட்டுக்கணும் போல இருக்கா, அந்த மாதிரி இருக்கு. இங்க இருக்கிறவங்களுக்கு அது இருந்து இருந்து பழக்கம் ஆயிட்டு இருக்கும்.
பழக்கம் அது.
நம்ம இப்பதானே வரோம் மேல, அதனால டக்குன்னு செட் ஆகல. Cooling, high cooling.
ஆனா ஒருத்தர் கூட ஹாரன் அடிக்க மாட்டேன்றாங்கடா இங்க.
யாருமே ஹாரன் அடிக்கல. காய்ஸ், இங்க ஒரு சர்ச்சு ஊர் வந்துருச்சு. இதான் jamunamarathur. ஆமா தானப்பா?
நம்ம பார்த்தோம்னா
இருக்கலாம்,
இருக்கலாம் மேபி.
இதுதான் இருக்கலாம் jamunamarathur. ஏன்னா ஜமுனாமுத்தூர்ல இருந்து தானேப்பா. அது வேணாப்பா. இங்க ஒரு கறிக்கடை, Restaurant, hotel, hotel, hotel.
இது என்னடா மகி restaurant.
மேல ஒரு ஹோட்டல் இருக்கு. இவ்வளவு தூரம் வரணும் ஹோட்டலுக்கு. இப்போ இங்க பணியாரம் சுடுறாங்கப்பா அந்த சைடு லெப்ட்ல. ஏன்பா நீங்க அப்படியே ஓரம் ஒதுங்கினுங்கப்பா, பள்ளம் இருந்தாலும் பரவாயில்ல.
அவன் வர்றான்டா அப்படியே. பள்ளம் இல்ல, நான் நல்லா அவனுக்கு நல்லா இருக்கு ரோடு.
அவன் போக மாட்டான்ப்பா.
அவன் போகாம அப்படியே வர்றான் பைத்தியக்காரன் மாதிரி.
இங்க ஒரு ஹோட்டல், ஹோட்டல்ஸ் இருக்கு.
ஓகே,
ஏப்பா இங்க காத்து அடிச்சுக்கலாமா? செக் பண்ணிக்கலாம்.
பண்ணிடலாமா? பார்த்துடலாம்.
என்னண்ணா?
பார்த்து இன்னும் எத்தனை கிலோமீட்டருக்கு beemanfalls போகிறதுக்கு?
இன்னொரு 5 கிலோமீட்டர் இருக்குண்ணா.
5.
ஆனால் இங்கிருந்து போயிட்டு இறங்குறதுக்குள்ள மணி 7க்குள்ளே போய் இறங்கிட முடியுமா, இடம் சரியில்லைன்றாங்க. சரி வந்துட்டோம் இவ்வளோ தூரம், திரும்பி போனாலே போய் பார்த்துட்டே போயிடலாமேன்னு தான் வந்துனே இருக்கிறோம். ஒரு இடத்துல 18 கிலோமீட்டர் போட்டிருந்தோம். அப்புறம் இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் தாண்டி வந்தால் 19 கிலோமீட்டர் போட்டிருந்தோம். அப்புறம் ஒரு 6 கிலோமீட்டர் வந்துருப்போம். அங்கே கேட்டால் இன்னும் 25 கிலோமீட்டர் போகணுன்றாங்க. என்னடா இது ஒன்றுமே புரியல.
எந்த ஒரு 3 அண்ணா ஒரு 3 இல்ல, அவ்வளவுதான்.
அதுதான் அதான் வந்துட்டோம்.
கிட்ட வந்துட்டீங்க. கிட்ட வந்துட்டீங்க, 5 கிலோமீட்டர் தானே இருக்கும்.
ஆ சரி சரி, அதான் வந்தது வந்தோம், பார்த்துட்டே போயிடலாம்.
ஆனா தண்ணி எவ்வளவு போகுது இல்லைன்னு தெரியல.
ஆ அப்படிங்களா?
லைட்டா போகும்.
ஆ ஆ ஆ சரி சரி.
नीचे उतरना कितना था नीचे उतरना।
சல்லி சல்லி ஜாயின்ச்சா.
கைஸ் வண்டிக்கு காற்று அடிச்சிட்டோம். நல்ல வேலையா இங்க ஒரு கடை இருந்தது, காற்று கம்மியாயிடுச்சு. காற்று அடிச்சுட்டு இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்றாங்க. போய் பார்த்துட்டு வேக வேகமா சீக்கிரமா ஃபுட்டேஜ் எடுத்துட்டு கீழே இறங்கிடணும்.
இந்த பக்கம் தானா?
எந்த பக்கம்பா? லெஃப்டா ரைட்? ரைட்டா லெஃப்டா?
ஆ எந்த பக்கம் போகுது தானே? beemanfalls போகிறது இப்படி தானுங்களா?
ஆ ஓகே.
ஆனால் தண்ணி இருக்குமோ இல்லையான்னு தெரில, கொஞ்சம் தான் போவோம்.
ஆமா தண்ணி இருக்குமா இல்லையான்னு தெரியல, ஆனா ஃபால்ஸை பார்த்துடலாம். 3 கிலோமீட்டர் ஜமுனாமுத்தூர்.
ஜமுனாமுத்தூர் 3. அப்போ அங்கிருந்து ஒரு 6
கைஸ் இன்னும் ஜமுனாமுத்தூர் போறதுக்கு 3 கிலோமீட்டர் இருக்கு.
ரோடு சூப்பராக இருக்கு.
இப்ப ரோடு நல்லா இருக்கு. இந்த மாதிரி இருந்தா ரோடு வரும்போது கார்ல அப்படியே சல்லுன்னு வரலாம், கார்லயே போகலாம்.
கார்லேயே போகலாம்.
இந்த மாதிரி இருந்தா ரோடு மேலே ஏறும்போது. கைஸ் ஜமுனாமுத்தூர் இன்னும் 1 கிலோமீட்டர் இருக்கு, கிட்ட வந்துட்டோம். நயரா பெட்ரோல் பம்ப் இருக்கு கைஸ் மேல. இப்போ அங்க ரைட் சைட்ல ஒரு ரோடு திரும்பிச்சுல, அது வழியா தான் லாரி வரும்னு நினைக்கிறேன். இதுக்கு பெட்ரோல் போட கரெக்டு தானப்பா?
ஆமாம், இங்கே பாரு ஏற்றுறாங்க.
நயரா பெட்ரோல் பம்பு, பலாப்பழம் பலாப்பழம் பலாப்பழம், நயரா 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 பெட்ரோல் பழம்.
பலாப்பழம் பலாப்பழம்டா. ஜமுனாமுத்தூர் காவலூர் 12 கிலோமீட்டர் பாஞ்சு.
ஜமுனாமுத்தூர் வந்தாச்சு கைஸ். இதுதான் ஜமுனாமுத்தூர். இதுதான் ஜமுனாமுத்தூர். கடைகள் பா ஊரு.
எல்லாம் ஊரே இருக்கு பாரு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் ஜமுனாமுத்தூரை.
இப்போ இங்கிருந்து ஒரு 6 கிலோமீட்டர் போகணும்.
இப்போ இங்கேருந்து 6 கிலோமீட்டர் போகணும் ஃபால்ஸுக்கு. கைஸ், இங்கே பஸ்ஸுங்களாம் நிற்குதா? நான் சொன்னல பஸ்ஸுங்களுக்கெல்லாம் வேற ரூட் இருக்கு.
வேற இந்த பக்கம்
பஸ்ஸுங்களுக்கெல்லாம் வேற ரூட்டு. இந்த ரூட்டு, ஆமாம் இந்த ரூட்டுன்னு நினைக்கிறேன். ஸ்ட்ரைட்டாக போகணுன்னாக்கா அந்த ரூட்டு. இப்போ நம்ம வந்த ரூட்ல பஸ்ஸுங்கெல்லாம் வராது.
குப்பநத்தம் வருதுங்களா?
குப்பநத்தமா?
இது இருக்குமே.
குப்பநத்தம் டேமு
இப்போ எப்படி நேராக போகிறதா இப்படி போகிறதா? இப்படியா? beemanfalls போகிறது எப்படிமா?
ஸ்ட்ரைட்டுங்களா?
நேரா.
நேரா.
சரி,
இந்த ரூட் இல்லை, இந்த ரூட்டு ஸ்ட்ரைட்டாகவே போனோம் பீமன் ஃபால்ஸுக்கு. அதாங்க நான் சொன்னேன்ல பஸ் ரூட்டுக்கு தனியாக இருக்குன்னு. ஸோ பஸ்ஸில் கூட வரலாம் நீங்கள். ஆனால் நாங்கள் வந்த ரூட்டில் உங்களால் பஸ்ஸில் வர முடியாது. பஸ்ஸு வேற ரூட் எடுத்துகிட்டு வரோம்.
இந்த பக்கம் போய் சங்கம் போகிறதுக்கு வழி இருக்கா?
இருக்கும்பா, இருக்கும்,
அப்போ கேட்டு பார்த்தா
கேட்டுக்கலாம். இருங்க, டவர் கிடைச்சிருக்கான்னு பார்த்துடுறேன்.
ஆ
டவர் இருக்குப்பா, டவர் இருக்கு.
அப்போ அப்படியே போட்டு பார்த்து சங்கம் செங்கம் டு குப்பநத்தம் போட்டு
செங்கம் போட்டு பார்க்குறேன். கைஸ், இப்போ நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்த ரூட்ல போக போகிறது இல்லை. வந்த ரூட்ல போனோம்னாக்கா டேஞ்சரு, ரிஸ்க் அதிகம், எருமைங்க தொல்லை, இருட்டாயிடும், காட்டு எருமை வந்துடும்.
இருக்காயிடும்.
அதனால நாங்கள் பஸ் ரூட் எடுத்துட்டு போக போகிறோம். பஸ்ஸு எந்த ரூட்ல போதோ அந்த ரூட்டை எடுத்துக்கிட்டு போக போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஃபால்ஸை பார்த்துட்டு இப்போ ஊருக்குள்ளே போய் மறுபடியும் மேப் போட்டு செக் பண்ணிட்டு பஸ்ஸு ரூட்டை எடுத்து நாங்கள் கீழே இறங்க போகிறோம்.
இன்னும் ரோடும் சரியில்லை.
ஆமாம், வந்த ரூட்டு சரியில்லை, பஸ்ஸு ரூட்டு நல்லா இருக்கும் போல.
நல்லா இருக்கும்.
இந்த ரோடே பாருங்க நல்லா இருக்கு, ஒரு நல்ல சீரான வேகத்துல போக முடியும். அது ரோடு சரியில்லைனாலும் இப்போ டைம் ஆயிடுச்சு, காட்டு விலங்குகள் வந்துடும்.
அப்போ போகலாம் நம்ம தைரியமா.
போலாம்.
இருட்டானாலும் பரவாயில்ல.
தெரிலப்பா, பஸ் ரூட்லயும் வந்துச்சுன்னா ரோடு வராது.
அங்கெல்லாம் வரும்.
இந்த நம்ம வந்த ரூட்ல தான் வரும் காட்டு எருமை.
அதெல்லாம் வரும்.
ஏன்னா டைம் ஆயிட்டு வந்துருச்சு நம்மளுக்கு. இப்போ இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர்னாலும் தூரம் தான் இது. டைமே இப்போ
போட்டு
3:50 ஆகுது டைம் இப்போ.
நல்லா
ஓ, வரவழி பூரா இதான் பார்த்தேன் அதிகமாக, எல்லோ கலர் ஃப்ளவர்ஸ், எல்லோ ஸ்ட்ரைட்டா.
இல்லை.
கைஸ், இப்போ நம்ம ஜமுனாமுத்தூருக்கு ஊருக்குள்ளே வந்துட்டோம். இப்போ வந்து அந்த பீமன் ஃபால்ஸை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். இன்னும் 3 கிலோமீட்டர் இருக்குது. ரூட்டு கொஞ்சம் மாறி மாறி சுற்றி வந்துட்டோம். ஸோ அதனால டிலே. இப்போ வர வழியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பீமன் ஃபால்ஸுக்கு போகிற வழியில் இந்த லேக் இருக்குது, போட் ஹவுஸ் கூட இருக்குது. போட்டிங் போகணுன்னாலும் இந்த லேக்கில் நீங்கள் போட்டிங் போகலாம். ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் எங்களால் போட் போக முடியாது. அங்கே பாருங்கள், பெடல் போட்டு 75 ரூபா, மோட்டர் போட்டு 100 ரூபா, ஸ்பீடு போட்டு 150 ரூபா, தடுப்பு போட்டு அதை துடுப்பு போட்டு போகிற போட்டு வந்து 100 ரூபா. அங்கே டிக்கெட் போட்டிருக்காங்க, அங்கே டிக்கெட் கவுண்டர் இருக்குது. இது வந்து லேக் வியூ கெஸ்ட் ஹவுஸு, ஓகேங்களா. நீங்கள் தூரமாக வரீங்க அப்படின்னாக்கா இந்த கெஸ்ட் ஹவுஸில் ரூம் எடுத்து தங்கலாம் போல். 3
ஓகேவா?
இப்போ கேமராலாம் எடுத்துன்னு வந்துருக்குறாங்க, பெரிய பெரிய கேமரா. ஷூட்டிங் எடுக்கிறாங்களா தெரியலையாப்பா என்னன்னு.
இவங்களா விற்பனை கண்காட்சி ஏதோ போட்டுக்கிறான். இப்போ நேராக அந்த பக்கம் தானே போகணும். இப்போ
அந்த பக்கம் தான் போகணும், அப்படியே ஸ்ட்ரைட்டாக தான் போகணும் இப்போ ஃபால்ஸுக்கு. அர்ஜென்ட்டாக உங்களுக்கு டாய்லெட் வருது யூஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா 10 ரூபா கொடுத்துட்டு போகலான்னு இதில் போட்டிருக்கு. அங்கே பாருங்கள் ஸ்டாண்டு, கேமரா ஸ்டாண்டு. அது ஸ்டார்ட் பண்ணுங்கப்பா. அப்பாடி. போகலாம்ப்பா, ஸ்ட்ரைட்டு தான். லேக் வியூ கெஸ்ட் ஹவுஸ் தாண்டி நம்ம போக போகிறோம். லேக் வியூ நல்லா இருக்குப்பா.
ஓகே, சூப்பராக
நல்லா இருக்கு. கைஸ், இப்போ நாங்கள் வந்த வழியில நீங்கள் கார் எடுத்துட்டு வராதீங்க, இதுக்கு தனி ரூட் இருக்கு. இப்போ அந்த ரூட் என்னன்னு நம்ம போகும்போது நான் உங்களுக்கு சொல்றேன். வந்த ரூட்ல கார் வேண்டாம், சேஃப் இல்லை கார் அதில் வர்றது.
டூ வீலர் தான் பெஸ்ட்.
டூ வீலர் பெஸ்ட்டு. ஏன்னா பஸ் ரூட்ல நம்ம கார் எடுத்துன்னு வந்தோம்னாக்கா நம்மளுக்கு சேஃப்டியா இருக்கும். எவ்வளோ கிட்ட இருக்கு தண்ணி,
எப்படி சேர்த்து பாடம் பார்க்கறது கடல் மாதிரி.
கடல் மாதிரி தெரியுது.
இது பாரு, வியூ எல்லாம் சூப்பராக
கைஸ் எப்படி இருக்கு பாருங்க, பாக்குறதுக்கு அழகா இருக்கு வியூ.
தாலுகா பீமன் அருவி इधर जाना चाहिए கரெக்டாக
இப்படிதான்ப்பா நான் மேப் போட்டு தான்ப்பா இருக்கேன். என் போன்ல மேப்பும் ஓடுது, வீடியோவும் எடுத்துட்டு இருக்கேன். அப்படியே ஸ்ட்ரைட்டா தான் போகணும். ஏதோ நாள் ஃபுல்லா பைக்லயே போற மாதிரி தோணுதுப்பா.
எப்படி லெஃப்ட்ல கட் பண்ணுமா நேராக போகணுமா?
ஸ்ட்ரைட்டாப்பா, ஸ்ட்ரைட்டா தான்ப்பா, ஸ்ட்ரைட்டா தான். லெஃப்ட்ல ஒரு ரூட் போதுங்களா? ஆனா லெஃப்ட் இல்லை, ஸ்ட்ரைட்டா போகணும்.
நிறைய வண்டிக்கு வந்துருக்கு, காருங்கெல்லாம் வந்துருக்கு.
வந்திருக்கு. காருங்க வந்திருக்கு பாருங்க, பெரிய காருங்க. இது வந்து பஸ் ரூட் வழியா எடுத்துட்டு வந்திருக்கோம், நம்ம வந்த ரூட்ல வரல.
இந்த வழி தான் பீமன்.
அந்த பீமன் அருவி
இந்த வழி.
சூப்பர்ப்பா.
நீ நான் சொல்லவே இல்லையே.
நான் வீடியோ எடுக்கிறேன் அந்த கவனத்துல இருந்துட்டேன், மேப் கவனிக்கல.
நிறைய காருங்கெல்லாம் வந்துருக்காங்க.
காருங்க வந்திருக்கு பாருங்க கைஸ், எத்தனை காருங்க, நிறைய காருங்க வந்திருக்கு. இவங்கெல்லாம் பஸ் ரூட் எடுத்துட்டு வந்திருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர் அப்படின்னாக்கா நாங்க வந்த ரூட் அந்த பரமனந்தல் ரூட்ல வந்திருப்பாங்க.
அது
ஏன்னா நம்ம இப்போ பார்த்தோம், இப்போ 3 கிரேட்டா எம்ஜி காருங்கெல்லாம் போயிடுச்சு.
போயிடுச்சு. அது ஊர்ல இருக்கிறவன்
பலேனோ காரு ஊர்ல
ஒரு இடத்துல பார்த்துருக்கா, 3 கார் நின்று இருந்துச்சு. அவன் போறவன் கிட்டாது. அவனுக்கு
இல்ல போறவங்க போறாங்க, அது எக்ஸ்பீரியன்ஸா இருந்தா போவாங்க,
போகணும். வண்டி எதுவும் வராம இருந்தா
இருந்தா போலாம். இப்போ பரமனந்தல் ரூட் வேண்டாம் காருக்கு, வேற ஒரு ரூட் இருக்கு, அதை நாங்க போகும்போது சொல்றேன்.
திரும்பி கூட போயிடலாமான்னு நினைச்சோம்.
ஆமா, இந்த பிளானை அபோர்ட் பண்ணிட்டு திருப்பி வீட்டுக்கே போயிடலாம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சோம். சரி இவ்வளவு தூரம் வந்துட்டோம், பாத்துலாமே பாத்துலாமேன்னு தான் போயிட்டு இருக்கிறோம். லெஃப்ட் தான்ப்பா.
இதெல்லாம் வீடுங்க, ஊரு ஊரு போல.
ஆமா, ஊரு கோயில் வீடு அங்கங்க ஒவ்வொரு வீடு இருக்கு ஃபால்ஸ் கிட்ட.
ரோடு மோசம், ரோடு மோசம்.
இப்போ கல் ரோடு எல்லாம் டேமேஜ் ஆயிருக்கு ரோடு.
ரொம்ப டேமேஜ்.
ஆமா,
அம்மா சார்.
இதான் சானிக் வியூ, சீனிக் வியூவா, சீனிக் வியூ ஜேசிபி.
நான் வண்டி ஓட்டு வரேன் அப்பா.
அம்மா
ஏன் ஒரு ரோடு போட்டுக்கிறாங்க, மழை பெஞ்சு நாசமா போயிட்டு
ஆமா, ஜேசிபி எவ்வளவு கீழே இறங்கி இருக்குப்பா.
பள்ளம் தோண்டாங்க.
பள்ளம் தோன்றாங்க, பயிர் போட்டிருக்காங்கப்பா.
எந்த பக்கம்?
இப்போ வந்து ஸ்ட்ரைட்டா தான்ப்பா,
இப்படியா இப்படியா?
இப்படிப்பா. எம்மா எம்மா கைஸ், இங்க பாத்தீங்களா ஒரு இது வருது, அது என்னப்பா அது TN 85 போட்டிருக்கு. இது என்ன காருன்னு தெரியுமா? இது வந்து இது car, T board car. T board Innova Crysta வந்து ஃபால்ஸை பார்த்துட்டு போறாங்க. TN 85. அது என்ன ஒரு ஸ்கிரீன்லெஸ் வரும் பாருங்க.
கார்ல வர்றதுக்கு கூட கஷ்டமா இருக்கும் போல இருக்கு. அந்த மாதிரி இருக்கு ரோட்டுங்களா?
இல்லப்பா, கார்ல வர்றது கஷ்டமா இருக்காது, அதை ஓட்டுற டிரைவருக்கு தான் கஷ்டமா இருக்கும்.
இல்ல ஓட்டுறது கஷ்டமா இருக்கும், காருக்கும் அடிபடும் போல இருக்கு.
அடியெல்லாம் படாதுப்பா, நம்ம ஓட்டுற மாதிரி ஓட்டணும், அவ்வளவுதான். பொறுமையா ஓட்டணும்.
இங்க பாரு, இது எப்படி இருக்கு பாரு.
இதுல வந்திருக்கு பாருங்க அந்த இனோவா கிறிஸ்டா.
இல்ல
163 162 கிரவுண்ட் கிளியரன்ஸ் அந்த வண்டிக்கு. வந்துட்டு ஃபால்ஸை பார்த்துட்டு திருப்பி போறாங்க. கண்டிப்பா அவங்க பரமனந்தல் ரூட்ல போக மாட்டாங்க. கண்டிப்பா அந்த பஸ் ரூட்டு, அந்த பஸ் எந்த ரூட்ல வருதோ அந்த ரூட் எடுத்துக்கிட்டு தான் போவாங்க.
போய் அங்கே கேட்டோம்னா சொல்லிடுவாங்க.
சொல்லிடுவாங்க. நல்ல ரூட்டு மேப் போட்டா பாத்துக்கலாம்.
இல்லை நான் மேப் போட்டேன்.
ஜாதி இல்லை. ஆ ஆகியா சார் பா.
ஆ டிக்கெட்ல எனக்கு
ஆ ஆகியா ஃபர்ஸ்ட் டிக்கெட் தானே பா.
நபருக்கு 30 ரூபாய் 20 ரூபாய்.
கைஸ் இங்கே டிக்கெட் எடுத்துகிட்டு போனோம் போல்.
ம்
ஒரு நபர் ஒருவருக்கு 20 ரூபா. சல்ஜா பத்துமாவா? கைஸ் ஒருத்தருக்கு 20 ரூபா, பைக்குக்கு 10, காருக்கு 50, வேனு லாரி அதுக்கெல்லாம் 70 ரூபா. கைஸ் இதுதான் பீமன் ஃபால்ஸுக்கு போகிற வழி. கார் வருது பாருங்க. வோல்க்ஸ்வேகன் டைகூன் எனக்கு ரொம்ப பிடிச்ச கார். கலர் ரொம்ப நல்லா இருக்கு அந்த கார். கைஸ் இதுதான் நாங்கள் டிக்கெட் எடுத்துட்டு உள்ள என்ட்ரி ஆகிட்டோம். பாருங்க, 50 ரூபா, பைக்கு 10 ரூபா, ஒரு ஆளுக்கு 20 ரூபா. காருக்கு அதில் நான் சொல்லியிருப்பேனே, காருக்கு அதை நான் சொல்லிட்டேன், இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். வரும் டிஸ்பிளேல வரும் பாருங்க மறுபடியும் எல்லா டீட்டெயில்ஸும், டிக்கெட் எவ்வளோ. அம்மாடியோ
அம்மா ஐயோ அப்பா ஏய் என்னடா இது 20 ரூபாய் என்ன புடுங்கிறதுக்கு வாங்குறாங்க?
ரோடு ரோடு ரோடா இல்லை
இல்ல ரோடு மாதிரி இருக்கணும். இதுதான் இதுக்கு போய் 20 ரூபாய் இவங்க ஏன் வாங்குறாங்க?
பா, ஃபாரஸ்ட் பா பா.
இது இப்படி இருந்தா எப்படிடா? இந்த பாரத்துல கூட காட்டு மிருகம் வருமா?
ஓ தெரியலையேப்பா எனக்கு.
வரும் நினைக்கிறேன்.
வரும், எல்லாம் காடு தானே
7 ஆயிடுச்சுன்னா காடு தானே, 7 ஆயிடுச்சுன்னா வரும்.
வரும். அதுங்களும் டிக்கெட் எடுத்துட்டு வரும்.
ஆ வரும்.
ஏய் அம்மா,
அப்பா இவங்கெல்லாம் 7 மணி 6:30 மணிக்கெல்லாம் போயிடுவாங்க.
இங்கிருந்து போயிடுவாங்க.
அவங்க எல்லாம் காடுப்பா, எல்லாம் வரும்.
காடு, காடு தான் இதெல்லாம், இதெல்லாம் காடு தான்.
எல்லாம் நைட் ஆயிடுச்சுன்னா வரும்.
அங்கே நிக்குது பாரு, பார்க்கிங் பார்க்கிங் கிட்ட வந்துட்டோம், அவ்வளோதான் வந்துட்டோம்.
ஆ பார்க்கிங் இருக்கு. அப்பா லைஃப்ல
நீண்ட நாள் பயணம் மாதிரி இருக்கு.
இது அட்வான்சர் பார்க்கு நான் போனோம் பாரு கார்ல, அந்த மாதிரி இது பைக்ல அட்வான்ஸ். அப்பா
பாருங்க, இதான் பார்க்கிங் ஏரியா.
இதுதான் போறாங்க.
எப்படி ஏற்றி லெஃப்ட்ல நிப்பாட்டிடுங்க. मैं उतर जाता हूँ.
ஆ
ஏம்மா ஆமா, பீமன் அருவி உதர் ஜானா.
என்ன தானே இருக்குது?
हाँ